வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைக்கி நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இனிமேல் வந்து கொஞ்சம் லைவாக, கொஞ்சம் பப்ளிக்காக இன்னும் நிறைய விஷயங்கள், கோயில் குளங்கள், மூலிகைகளுடைய டைரக்ட் ஃபோட்டோஸ், வீடியோஸ், அதேமாதிரி அதை பற்றி சொல்லலான்னு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து காம்பேக்டாக வீட்டுக்குள்ளேயே ஆஃபீஸ்க்குள்ளேயே இருந்து எடுத்த வீடியோலாம் இனிமேல் கொஞ்சம் பப்ளிக்காக இருக்கலாம்னு ஆசைப்பட்டோம். ஸோ அதுக்காக உங்களுக்காக இந்த வீடியோக்கெலாம் இனிமேல் சூப்பராக லைவாக வரும். ஏதாவது உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நம்ம மூலிகையை தேடி போயிட்டுருக்கோம். இந்த மூலிகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன சந்து வந்து நம்ம சைடில் இருக்கக்கூடிய எல்லாமே மூலிகைகள் தான். நம்ம போவோம், டெய்லி போவோம், ஒவ்வொரு ஏதாவது ஒரு வேலையில் இருப்போம். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஒரு மூலிகையை நம்ம பார்க்கறதே கிடையாது. ஸோ இப்போ நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வீட்டிலலாம் காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செடியாக வச்சுருப்பாங்க. இந்த பாருங்க, இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு இது டேகிங்கில் இருக்கும். இந்த பாருங்க, இந்த செடியெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் நம்மளோட வேலை, நம்மளோட டென்ஷன் எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நேர்கொண்ட பார்வையாக வேகமாக போய்கிட்டே இருப்போம். ஆனால் நம்மளுடைய இறைவனின் படைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளோட டிசீஸ் போகக்கூடிய அற்புதமான மூலிகைகள்லாம் இருக்கும். ஸோ அந்த மூலிகைகள் வந்து தி பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்ன ஏது அப்படின்றத நம்ம ஓரளவு நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது, ஒரு சண்டேஸில் இருக்கும்பொழுது நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம ஒரு மூலிகை இருக்குது. நம்ம சுகருக்காக இருக்கட்டும், நம்ம பிபியாக இருக்கட்டும், எவ்வளோ ஒருத்தவங்க போயிட்டு இருப்போம். ஆனால் பாருங்க, ஒரு மூலிகைகள் வேப்பம் இலையாக இருக்கட்டும், குப்பைமேனியாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம பக்கத்துலேயே இருக்கும். ஸோ நமக்கு தேவையான ஒரு விஷயம் நம்ம பக்கத்துலேயே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம பல ஊர் கடந்து கொண்டு போயிட்டே இருப்போம். ஸோ நம்ம இறைவன் படைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கை கடக்கமாக பக்கத்துலேயே மூலிகைகள் இருக்கும். ஆனால் நமக்கு அது தெரியறதில்லை. ஆனால் இதே டிசீஸ்க்காகவோ இதே ஒரு பிரச்சனைக்காக நம்ம என்ன பண்ணுவோம், மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயோ ஒரு தூரத்தில் நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். நம்ம வீடை சுற்றி எல்லா மூலிகைகளுமே இருக்குது, ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்லை. ஆனால் உட்காந்து சில விஷயத்தை கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல விஷயமே கூட எப்பொழுதுமே வந்து தி பெஸ்ட்டாக இருக்கும். அதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகளை நம்ம என்றைக்குமே மதிப்போம், அதை பார்த்துப்போம், சந்திப்போம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இது மேல் ஃபீமேல் ரெண்டு பேருக்கு சூப்பரான விஷயம். அந்த பால்டு ஹெட்டு, அதாவது ஹேர் ஆயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்மளே சூப்பராக செய்யலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்வு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய வந்து செதில் செதிலாக வந்துட்டு இருக்கிறது, உடம்பு சூடு தான் இதுக்கு காரணம். ஸோ அது வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கான ரெமடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆயில், அதாவது நல்லெண்ணெய், நம்ம அதுக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ். அதில் போடக்கூடிய ஹெர்பல்ஸ், அதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலும் இன்றைக்கி வந்து லைவாக காட்டலாம். கீழாநெல்லி தெரியாதவங்க யாரும் கிடையாது, குப்பைமேனி தெரியாதவங்க யாரும் கிடையாது, வேப்பிலையே தெரியாதவங்க கிடையாது. வேப்பிலை என்ன பண்ணும், தலையில் இருக்கக்கூடிய ஃபங்கஸ் இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும். கீழாநெல்லி வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்தை சூப்பராக உண்டு பண்ணும். அதேமாதிரி குப்பைமேனி உங்களுக்கு பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா முடியை அடர்த்தியாக வரக்கூடியது. வளரணும், அடர்த்தியாக இருக்கணும், ஃபங்கஸ் இருக்கக்கூடாது, பெயின் பூச்சிகள் இருக்கக்கூடாது.
ஸோ இதுக்கான ஒரு எண்ணெய் தான் அழகாக செஞ்சு கொடுத்தாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி நம்ம வந்து கீழாநெல்லி வேர், அதாவது இலையும் பயன்படுத்தலாம், தண்டு பயன்படுத்தலாம், ஆனால் வேர் தான் ரொம்ப ரொம்ப சூப்பர். அதேமாரி குப்பை மேனியோட வேர் தான் எடுத்துக்க போகிறோம். அதோட வேப்ப இலை, ரெண்டு வேர் ஒரு இலை, ரெண்டு சேர்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, எப்போதும் என்ன பண்ணுவோம், எண்ணெயை காய்ச்சுவோம். இல்லை காய்ச்சக்கூடாது. வெயில் நல்லா அடிக்கும் போது என்ன பண்ணுவோம், ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை பீங்கான், ரெண்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஒன்று பீங்கான் இல்லைன்னா கண்ணாடி, ரெண்டுலேயுமே இந்த எண்ணெயை ஊற்றி நல்லா செக்கு தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயோட இப்போ நல்ல பியூர் செக்கு தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஈக்குவலாக, இது ஒரு லிட்டர்னா இது ஒரு லிட்டர், 100 கிராம்னா இது 100 கிராம். ஸோ நல்லெண்ணெய் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. எப்பொழுதும் கொதிக்க வைப்பாங்கன்னு சொல்ல முடியாது, அதுமாரி இல்லாமல் நல்லா உள்ள டிப் பண்ணி வெயிலில் வைக்கணும். இதுக்கு பேர் சூரிய புடம். ஸோ சூரிய படம் போடும்போது என்னாகும், விட்டமின் டியும் சேர்த்து இறங்கும். விட்டமின் டி தான் நல்ல கருங்கருன்னு வரக்கூடிய முடியை கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி, எல்லாத்துக்கும் கீழாநெல்லி நல்லாவே தெரியும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்ட க்ளோஸில் எடுத்திங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கீழே ஒரு இது இருக்கும், அதான் நெல்லிக்காய் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது கீழாநெல்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், பட் இருந்தாலும் இது வந்து காமிக்கணும்னு சொல்கிறோம். பார்க்குறதுக்கு புளியம் இலை மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வரிசையாக அவ்வளோ அழகாக. அதான் கீழ்காய் நெல்லி, கீழே காய்த்திருப்பதால் கீழ்காய் நெல்லி. இது கீழே நெல்லி. இதோட வேர், இதை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டு இந்த வேரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்டு இலை கூட போடலாம், தப்பு இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா குப்பை மேனி. இந்த குப்பை மேனி அதேமாரி தான். இந்த குப்பை மேனி சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இங்கெல்லாம் குப்பை மேனி நிறையாவே இருக்குது. இது குப்பையாகிய தலையாக இருந்தாலும் சரி, உடம்பாக இருந்தாலும் சரி, இதுவும் அழகாக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதையும் வேறு, இந்த ரெண்டு வேறு இது அழகாக எடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வேப்பம் இலை. என்ன சொல்ல போனால் இது வந்து வெப்பம் இலைன்னு தான் சொல்லணும். வெப்பம், அதாவது வெப்பம்னா சூடு, அதாவது எனக்கு ஏற்கனவே பயங்கர சூடாக இருக்கும், இது வேறு சூடாகுமா, அதனால தான் குப்பை மேனி. அதேமாரி உங்களுக்கு வந்து கீழாநெல்லி எடுக்கிறோம். ஸோ ரெண்டையும் காம்பினேஷன் இருக்கும்போது உங்களுக்கு சூடு இருக்காது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சூப்பராக இருக்கும். ஸோ இது ரெண்டு மூணுமே இன்க்ரீடியன்ஸ் போதுமான விஷயந்தான். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்ப இலை, நம்ம வந்து குப்பை மேனி வேர் இலையும் போட்டுக்கலாம். அதேமாரி உங்களுக்கு கீழா நெல்லியோட வேர் அது இலையும் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சூரிய படம் போடுறோம். ஸோ அதனால் இந்த சூரிய படம் போடும் பொழுது விட்டமின் டி இறங்கும். ஸோ இந்த எண்ணெயை பதம்படுத்தி வச்சுக்கிட்டிங்கனாக்கா 100% சூப்பராக உங்களுக்கு நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். அதேமாரி நல்ல கருங்கருன்னு வளரும். ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பால்டு ஹெட்டில் கூட இதை போட்டு பாருங்கள், நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். ஸோ நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.